இந்த கஞ்சா குடிக்கிறவன், போதைப் பொருள் எடுத்துக்கிறவன் தான் ரகசியமா இருக்கணும், தனியா இருக்கணும்னு நினைப்பானுங்க. நீ அந்த மாதிரி மாறிட்டியோன்னு எனக்கு டவுட்டா இருக்கு. அதனாலதான் கேட்டேன்.
வாயமுறி
கத்துனா என்ன அமைதியா போயிடுவோமா? உண்மையை சொன்னா கோவம் வரும் தான். அப்ப நிஜமாவே கஞ்சா குடிக்கிறியா?
உன்னை சாவடிச்ச தண்டி இருக்கும்,
விடு விடு விடு.
சாவடிச்சிரும் உன்னை.
ஏன் இப்படி எல்லாம் பிஹேவ் பண்ற? ஏன் இப்போ உனக்கு இவ்ளோ கோவம் வருது? நான் நார்மலா தானே உனக்கு கேட்டேன்.
நீ கேட்டது சாதாரணமான கேள்வியாடி? சாதாரணமான கேள்வியா? என்ன கஞ்சா குடிக்கின்னு கேட்கறது சாதாரணமான கேள்வி இல்ல. அந்த வார்த்தையை மனசுல ஈட்டி மாதிரி தெக்குன்றதுனாலதான் அந்த கேள்வியை கேட்டேன். என்ன எங்க அப்பா சொல்லி கொடுத்து அனுப்பிச்சாரா? அவரு சித்திரவதை பண்ணது பத்தாதுன்னு உன்னை சப்போர்ட் காமிச்சிருக்காரா? சொல்றி.
அப்பா சொன்னது வேற, நான் அதை நினைச்சு.
ஒன்னும் பேசாத, இத பத்தி ஒன்னும் பேசாத. என்ன பார்த்தா உனக்கு எப்படி தெரியுது? கஞ்சா குடிக்கிறவன் போதை பொருள் யூஸ் பண்ற மாதிரியா தெரியுது? எந்த கஞ்சா பிடிக்கிறவன் நியாயத்துக்காக போராடுறான்டி? எங்க போதை பொருள் யூஸ் பண்றவன் நல்லதுக்காக போராடுறான் சொல்லு? கஞ்சா குடிக்கி கஞ்சா குடிக்கி கஞ்சா குடிக்கி எதுக்குடி இந்த பேரை சொல்லி சாவடிக்கிறீங்க? எத்தனை வருஷம் அந்த பேரை சொல்லி சாவடிக்கிறாங்கன்னு தெரியுமா? அந்த மனுஷன் சந்தேகப்பட்டு என்னை இந்த நிலைமைக்கு கொண்டு வந்திருக்காரு. அந்த ஒரு வார்த்தையை வச்சுதான் என்ன கொல்லாம கொண்டுகிட்டு இருக்காரு. இப்ப நீ அவர் கூட சேர்ந்துக்கிட்டியா?
சாரி வெற்றி, உனக்குள்ள என்ன இருக்குன்னு எனக்கு தெரியல. அவர் சொன்னதுனால கேட்கல. சாரி, தப்புதான். சரி, நீ புரியுற மாதிரி தான் சொல்ல. மாமா எதுக்கு திரும்ப திரும்ப அதையே சொல்லிட்டு இருக்காரு? ப்ளீஸ் நீயாச்சும் சொல்ல.
ஓன்ட்ட சொல்லணும்லாம் ஒன்னும் அவசியம் கிடையாது. என்ன?
இங்க பாரு, உன் சந்தோஷத்தை கூட நீ ஷேர் பண்ணிக்காம இருக்கலாம். ஆனா உன் கஷ்டத்தை நீ கண்டிப்பா ஷேர் பண்ணிக்கணும். அப்பதான் அது சரியாகும். புரிஞ்சுக்கோ. ஏன் இப்படி உன் காயத்தை ஒளிச்சு வைக்கிற மாதிரி உன் கஷ்டத்தையும் ஒளிச்சு வைக்கிற? நீ சொன்னாதான் என்ன?
ஆமாடி, அது காயம்தான், பழைய காயம். அது எப்ப நினைச்சாலும் வலிக்கும், துடிப்பேன். அது என்னோட துக்கம், என்னோட வேதனை. அதை நானே சுமந்துக்கிறேன். சரியா? கடைசி வரைக்கும் நானே சுமந்துக்கிறேன்.
ஏய், எனக்காக நீ சொல்ல.
ஒரு அணியும் புடுங்க வேணாம். என்ன இது என்னோட பர்சனல் விஷயம். அதை எதுக்கு ஓட்ட சொல்லு? நீ யாரு எனக்கு? ஏன் துக்கத்தை ஓட்ட பகிர்ந்து என்ன அவசியம்? டி முதல்ல வெளில கிளம்பு. உன் இடத்துக்கு போன்ற இல்ல.
நீ அப்ப சொல்லவே மாட்டல்ல?
சொல்ல மாட்டேன், சொல்ல மாட்டேன். தயவு செஞ்சு இங்க இருந்து கிளம்பு. ஒருவேளை எனக்கு ஆறுதலா இருக்கணும்னு நினைச்சேன் வையேன், இந்த இடத்தை விட்டு முதல்ல காலி பண்ணு. அதுதான் எனக்கு பெரிய ஆறுதல். கிளம்பு. கிளம்புடி.
போறேன். ஆனா இந்த ரூமை விட்டு மட்டும்தான் போறேன். இந்த வீட்டை விட்டோ உன் வாழ்க்கையை விட்டோ நான் கண்டிப்பா போக மாட்டேன். Good night.
அக்கா, வேலை முடிஞ்சுதா?
இதோ முடிய போகுது அபி. சமைச்ச பாத்திரத்தை தேய்க்க எடுத்து போட்டுட்டா எல்லாம் முடிஞ்சிரும்.
அக்கா, வெற்றியோட பாஸ்ட்ல மிச்ச கதையும் கேட்கணும்னு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்குக்கா. சொல்லுங்கக்கா ப்ளீஸ்.
வேலை பார்த்துட்டே கதையை சொன்னா ரெண்டும் ஒழுங்கா நடக்காது. கொஞ்சம் வெயிட் பண்ணேன்னா ஒரு 5 நிமிஷத்துல வேலை முடிஞ்சிரும்.
சீக்கிரம்.
ம்.
மா, அப்பா எங்கம்மா?
ம், உள்ள இருக்காருடா. டேய், அப்பா கேட்டாரு, நீ என்னமோ மழுப்புன. இப்ப நான் கேக்குறேன்டா, பதில் சொல்லு. எதுக்காக உங்ககிட்ட இருந்து சிகரெட் வாசனை வந்துச்சு? எதுக்காக உனக்கு இந்த பழக்கம்?
என்னம்மா நீ மாமா என்ன நம்பல?
நான் நம்பாம வேற யாரு நம்ப போறா? நீ நடந்தது சொல்லு.
காலேஜில் விஜய்னு ஒரு பையன் இருக்காம்மா.
கூட படிக்கிற பையனா?
இல்லைம்மா, சொல்ல போனால் அவன் இப்போ ஸ்டூடெண்ட்டே கிடையாது. ஆனால் காலேஜில் இன்னும் ஸ்டூடெண்ட்டுன்னு சுற்றிட்டு இருக்காம்மா. பெரிய அராஜகமே பண்ணிட்டு இருக்காம்மா.
டேய், என்ன சொல்ற நீ?
ஆமாம்மா, காலேஜில் பெரிய அநியாயம் நடக்குது. காலேஜுக்குள்ளே கஞ்சா விற்கிறாம்மா. பசங்க எல்லாத்தையும் கெடுத்து குட்டிச்சவராக்கி வச்சிருக்கான். நான் பாட்டுக்கு செவனேன்னு கிளாஸ்க்கு தாம்மா போயிட்டு இருந்தேன். அவனுங்களா வழியில வந்து அப்ப வாட வராம என்னம்மா பண்ணும்? அதை போய் அப்பா சந்தேகப்படுறாருமா, நீயும் சந்தேகப்படுற.
டேய், அவ்வளவுதானடா. இப்ப என்கிட்ட சொன்னது அப்படியே அப்பா கிட்ட சொல்ல வேண்டியது தானே?
எப்படிம்மா? அந்த விஜய் பையன் பெரிய ரூடிமா, அவனை போய் நான் பகச்சுக்க முடியுமா சொல்லு? நான் பகச்சுக்கிட்டா எனக்கு தாம்மா பிரச்சனையா வந்து முடியும். கஞ்சா விற்கிறவமா அவன், இதுல அரசியல் செல்வாக்கு வேற. இதை போய் நான் அப்பாட்ட சொன்னா என்ன பண்ணுவாரு? நேரா பிரின்சிபல்கிட்ட போய் கம்ப்ளைண்ட் பண்ண சொல்லுவார். இல்லைன்னா நேரா அவரே வந்து கம்ப்ளைண்ட் பண்ணுவாரு. அதுக்கப்புறம் என்ன ஆகும்? அது பெரிய பிரச்சனையா தாம்மா வந்து முடியும்.
டேய், என்ன ஆயிட போகுது? பிரச்சனை வந்தா பிரின்சிபால் பாத்துக்க போறாரு.
அம்மா, அவன் பிரின்சிபல்கிட்ட எதுவும் பண்ண மாட்டாமா. ஆனா என் நிலைமையை யோசிச்சு பாத்தியா? கம்ப்ளைண்ட் கொடுத்தது நான் தானே, அப்ப என்ன தானே டார்கெட் பண்ணுவான்? ஒரு ரவுடி பைய தொந்தரவு பண்ணா எப்படிம்மா காலேஜில் படிக்க முடியும் சொல்லு?
அதுவும் சரிதான்.
மா, அவன் கூடலாம் போய் பிரச்சனை பண்ணிட்டு இருக்க முடியுமாம்மா? அது பெரிய சண்டையாகுமா. அப்புறம் கேஸ்ல தாம்மா போய் முடியும். அப்புறம் எப்படிம்மா காலேஜில் போய் நிம்மதியாக படிக்க முடியும்?
டேய், இப்ப என்னடா பண்றது?
மா, 4 மாசமா கடைசி செமஸ்டர். இது முடிகிற வரைக்கும் நான் பல்ல கடிச்சிட்டு எப்படியாவது படிச்சிடறேம்மா. முடிஞ்ச உடனே இந்த காலேஜை தலைமுழுகிடுவோம். அப்புறமா அந்த விஜய்க்கும் எனக்கும் எந்த சம்மந்தமும் இருக்காது.
ம், நல்ல யோசனைடா. நீ அவங்கிட்ட எதுவும் தகராறு வச்சுக்காத என்ன?
அவன் ஏற்கனவே என்னை டார்கெட் பண்ணி நிறைய டார்ச்சர் பண்ணிக்கிட்டு இருக்காமா. நான் அவன்கிட்ட எந்த பதிலும் பேசுறதில்ல. நீ ரேகிங் பண்றியா, பண்ணிட்டு போகணும், நான் பாட்டு பொறுத்து போயிட்டே இருக்கேம்மா. எனக்கு படிப்பு முக்கியமா, அதுல நான் தெளிவா இருக்கேன். ஆனா அதை அப்பா தாம்மா புரிஞ்சுக்கவே மாட்டேன்றார்.
நீ விடுறா, அப்பா கிட்ட நான் பேசிக்கிறேன்.
மா, நான் அரங்கநாதனோட வாரிசுமா, அவரோட பையன். இந்த மாதிரியான கெட்ட பழக்கத்துக்குலாம் நான் போவேன் நான் சொல்லு? ஆனா அப்பா எதுக்குமா என் மேல இப்படி சந்தேகப்படுறாரு? அவர் என்ன நம்பலன்றது எவ்வளோ கஷ்டமா இருக்கு தெரியுமா? தயவு செஞ்சு நீ அப்பாட்ட பேசி சமாதானப்படுத்துமா. நான் இந்த மாதிரி கெட்ட வழிக்கெல்லாம் போக மாட்டேன்னு புரிய வைமா.
நான் பாத்துக்கிறேன்னு சொல்லிட்டேன்ல, என்கிட்ட விடு. நீ கவலைப்படாம இரு.
ம் மா, எக்காரணத்தை கொண்டு விஜய் விஷயம் அப்பாவுக்கு தெரிய வேணாமா. அப்பாவுக்கு தெரிஞ்சா பெரிய பிரச்சனை ஆயிரும். அப்புறம் காலேஜுக்கு போய் ஒழுங்கா படிக்க முடியாது.
மூச்சு கூட விட மாட்டேன். அப்பா கிட்ட நான் பேசிக்கிறேன், நீ போ.
மா, ப்ராஜெக்டுக்கு ஐசி வாங்கணுமா. ஒரு 300 ரூபா தேவைப்படுதுமா. இந்த நேரத்தில் அப்பாட்ட கேட்க முடியாது, நீ இருந்தா கூட.
ம், தரேன். இந்தா, போதுமாடா.
ம், அப்பாட்ட சொல்லுமா.
எங்க நாளைக்கு லீவு தானேங்க? நைட்டு உட்காந்து தூக்கத்தை கெடுத்து பேப்பர் திருத்தணுமா?
அதை அந்தந்த நேரத்தில் முடிச்சாதான் சரியா இருக்கும். அப்புறம் அப்புறம் தள்ளி வச்சோம்னா வேலை மொத்தமாக குவிஞ்சிரும்.
வெற்றிக்கிட்ட நீங்க அவ்வளவு கடுமையா பேசியிருக்கணுமா? பாவங்க, புள்ளையோட முகம் வாடி போச்சு. ஒருத்த மேல சிகரெட் வாசனை வருதுங்கிறதுனால அவன் சிகரெட் பிடிக்கிறான்னு அர்த்தமாயிடுமாங்க?
அப்போ ஒருத்த மேல கடுமையான சிகரெட் வாசனை வருது, அவன் சிகரெட் பிடிக்க மாட்டான்னு நீ சொல்ற, அதை நான் நம்புறோம் இல்ல?
இல்லைங்க, வேற ஏதாவது சம்பவம் நடந்திருக்கலாம்ல, அவன் சிகரெட்டே பிடிக்காம இருந்திருக்கலாம்ல.
கமலா, இந்த வயசு பசங்களோட நீ எத்தனை வருஷமா பழகிருக்க? இல்ல எத்தனை பேரை டீல் பண்ணிருக்க சொல்லு?
இல்லைங்க, அது வந்து
35 வருஷம் சர்வீஸ். வாழ்க்கை முழுக்க இந்த வயசு பசங்களோட தான் நான் பழகிட்டு இருக்கேன்.
மத்த பசங்க வேணா அப்படி இருக்கலாங்க, ஆனா நம்ம பையன் அப்படியா? படின்னு சொல்லாமலே அவன் நல்லா படிக்கிற பையன், ஒழுக்கமா இருன்னு சொல்லி வளர்க்காமலே ஒழுக்கமா வளர்ந்தவன். அவன் போய் தப்பு பண்ணுவானாங்க?
கமலா, பெத்த பாசம் உன் கண்ணை மறைக்குது. எந்த விஷயத்துல கண்டிப்பா இருக்கணும், எந்த விஷயத்தை கண்டுக்காம இருக்கணும்னு ஒரு வரமுறை இருக்கு. தப்பு சின்னதா இருக்கும்போதே ரொம்ப கண்டிப்பா இருக்கணும். விஷச்செடின்னு தெரியுதில்ல, சின்னதா இருக்கும்போதே வெட்டி விட்டா அதை ஈஸியா வெட்டிடலாம். அது வளர்ந்து பெரிய மரமாயிடுச்சுன்னு வச்சுக்கோ, அதை வெட்டுறது எவ்வளவு கஷ்டம்னு உனக்கு தெரியுமா? அதனால தான் ஆரம்பத்திலே நான் கண்டிப்பு காட்டுறேன். இதெல்லாம் உனக்கு புரியுதா இல்லையா?
ஏங்க, கண்டிப்பு காட்டணுங்க, நான் வேணான்னு சொல்லல. ஆனா எந்த பழக்கமும் இல்லாத பையன்கிட்ட கெட்ட பழக்கத்தை விடுன்னு சொல்றது சரியா? நீங்களே சொல்லுங்க.
என்ன பைத்தியம் மாதிரி பேசுற? அவன் சிகரெட் பிடிக்காம தான் அவன் மேல சிகரெட் வாசனை வருதா?
ஐயோ, நடந்தது அப்பா கிட்ட சொல்லாதன்னு வேற சொல்லிட்டானே.
பாத்தியா, உன்னால பதில் சொல்ல முடியலல்ல? இத பாரு, நீ மத்த எந்த விஷயத்துல வேணாலும் அவனுக்கு செல்லம் கூட நான் வேண்டான்னு சொல்லல, தடுக்கல. ஆனா ஒழுக்கம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல நான் இப்படித்தான் இருப்பேன். என்னை தடுக்கவே முடியாது, புரிஞ்சுதா?
அது இல்லைங்க, நான் ஏன் சொல்றேன்னா,
நீ எதுவும் சொல்ல வேணாம். இவன் தான் இல்ல, கலைய அன்பை கூட நான் படி படின்னு சொன்னதில்லை. உனக்கு ஞாபகம் இருக்குல்ல? ஆனா அவங்க ரெண்டு பேர்ல யாராவது இந்த மாதிரி தப்பு பண்ணாங்களா சொல்லு? இல்ல இல்ல. இவன் தப்பு பண்றான், நான் கண்டிக்கிறேன், தண்டிக்கிறேன், அவ்வளவுதான்.
ஐயோ உங்களுக்கு எப்படி சொல்லி புரிய வைக்கிறதுன்னு எனக்கு தெரியல.
ஏற்கனவே எனக்கு புரிஞ்ச விஷயத்தை நீ மறுபடியும் மறுபடியும் எனக்கு என்ன புரிய வைக்கிறது? அவனுடைய சேர்க்கை சரியில்லை, சவகாசம் சரியில்லை. இது ஃபைனல் இயர். காலேஜில் தான் ஒரு ரவுடி தாதான்னு பெரிய திமிரு. அந்த திமிரில் தான் கண்டதையும் தொட்டு பார்க்க நினைக்கிறான். இது ஆரம்பம். எந்த பழக்கமா இருந்தாலும் ஆரம்பத்திலே வெட்டி விடணும். அதைத்தான் இப்ப நான் பண்ணிட்டு இருக்கேன். அவன் இப்பவே நிறுத்தலைன்னு வச்சுக்கோ, நான் கையில பெரம்பெடுத்து தான் அவனை நிறுத்த வைக்க வேண்டியிருக்கும்.
ஐயோ இல்லைங்க, அவங்ககிட்ட கொஞ்சம் கனிவா மெதுவா என்ன ஏதுன்னு விசாரிச்சு பார்த்தோம்னா.
அதுக்கெல்லாம் அவசியமே இல்லை. இது போதைப்பொருள் சம்பந்தப்பட்ட விஷயம். கடுமையான முகத்தை காட்டித்தான் அதை சரி பண்ண முடியும். அதைத்தான் இப்ப நான் பண்ணிட்டு இருக்கேன். அவன் இதோட நிறுத்தலைன்னா நான் இன்னும் மூர்க்கமாக தான் அவன்கிட்ட நடந்துப்பேன். அவன் இந்த பழக்கத்தை நிறுத்துற வரைக்கும் நான் இப்படித்தான் நடந்துப்பேன். அது உன்னால இல்லை, யாராலையும் மாற்ற முடியாது. புரிஞ்சுதா? இதை பாரு, எனக்கு நிறைய பேப்பர் திருத்த வேண்டியிருக்கு. நீ தொந்தரவு பண்ணாம நீ போய் உன் வேலையை பாரு, நான் என் வேலையை பார்க்கறேன். கிளம்பு.
எக்ஸாம் நல்லா எழுது, சரியா?
ம்,
வாழ்த்துக்கள்.
தேங்க்ஸ்ண்ணே.
All the best Vetri.
ம்,
இந்தா.
இத வச்சுக்கப்பா.
Thanks அண்ணி. பா பா, எக்ஸாம் கிளம்புறப்பா.
போயிட்டு வா. போயிட்டு வா.
ஏய், உன்னதான் என்ன பாக்குற? இங்க வா,
நம்மள ஏன் கூப்பிடுறாரு?
கிட்ட வந்து நில்லு. கூப்பிடுறேன் கண்டுக்காம போற.
அண்ணா அண்ணா வேணாண்ணா, ப்ளீஸ்ண்ணா, விட்டுருண்ணா, ப்ளீஸ்ண்ணா. அண்ணா ப்ளீஸ்ண்ணா, விட்டுருங்கண்ணா.
கோவிலாண்ட ஒருத்தன் கூட பைக்ல போனல்ல, ஏன் ஒருத்தன் கூட மட்டும் தான் போவியா?
அண்ணா
ஏன் எங்க கூட எல்லாம் வர மாட்டியா?
அண்ணா அண்ணா விட்டுருண்ணா, விட்டுருண்ணா, ப்ளீஸ்ண்ணா.
ஏய், நாங்க தம் அடிச்சா உனக்கு பிடிக்க மாட்டேன்னு சொல்ற, அவன் தம் அடிக்கிறான், பக்கத்துலயே நிக்கிற, அது எப்படி?
அண்ணா
அது எப்படின்னு கேட்டேன், சொல்லிட்டு போ.
அண்ணா அண்ணா விட்டுருண்ணா, ப்ளீஸ்ண்ணா, வேண்டாண்ணா. அண்ணா அண்ணா எல்லாரும் பாக்குறாங்கண்ணா, ப்ளீஸ்ண்ணா.
அது எப்படி ஒண்ணு விடுறது? அவங்கிட்ட இருந்து அதே சிகரெட் வாசனை தானே வருது, அதே வாசனை தான் என்கிட்ட இருந்து வருது. சொல்ல போனா லோடு பண்ண தோட்டா மாதிரி தொட்டா அப்படியே ஜுவ்வுன்னு பறக்கும். பாக்குறியா?
அண்ணா ப்ளீஸ்ண்ணா, விடுங்கண்ணா.
அண்ணே வேணாண்ணே, விட்டுருங்கண்ணே, பாவம்ண்ணே, ப்ளீஸ்ண்ணே. ஏழை குடும்பண்ணே, கஷ்டப்பட்டு படிக்கிற புள்ள, வீட்டில் காலேஜுக்கு அனுப்புறதே பெரிய விஷயம்ண்ணே. ப்ளீஸ்ண்ணே, அதை டார்ச்சர் பண்ண வேணாண்ணே. நீ வாமா, நீ போ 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 போமா.
ஏய், நீ பெரிய ஹீரோவாடா?
அண்ணே இல்லைண்ணே,
பழ மாதிரி இருந்துட்டு சாகசம் பண்ற, என்னடா அது?
இல்லைண்ணே, பொம்பளை புள்ளண்ணே, மன்னிச்சுக்கங்கண்ணே, அதனால தான் தப்பா எடுத்துக்காதீங்கண்ணே, ப்ளீஸ்ண்ணே, போட்டோம்.
அத சொல்ல நீ யாரா?
அப்படி இல்லைண்ணே, அந்த பொண்ணு தானே தப்பு பண்ணுச்சு. ஒரு நிமிஷம்ண்ணே, அந்த பொண்ணுக்காக நான் மன்னிப்பு கேட்குறேனே, உன் காலில் கூட விளையாடுறேனே, பாவம்ண்ணே அந்த பொண்ணு, உனக்கு கெஞ்சி கேட்குறேனே, விட்டுருங்கண்ணே. அந்த பொண்ணுக்காக நான் உங்கள்கிட்ட மன்னிப்பு கேட்குறேனே, ப்ளீஸ்ண்ணே, நான் விட்டுருங்கண்ணே, வாமா.
அண்ணா அண்ணா பாத்துனா.
ஏண்டா அவ்வளவு பெரிய அப்பாட்டாக்குற நீ?
அண்ணா ப்ளீஸ் விட்டுருங்கண்ணா,
என் விஷயத்துல இருந்து தப்பிச்சிடுவியா?
வாயில பொண்ணு.
ஏண்டா
இல்லைண்ணே,
அவர் அடிக்காதீங்கண்ணா.
நான் பசங்க முன்னாடியே எடுத்திருக்கான். 4 தட்டு தட்டினேன், அப்பதான் எல்லாருக்கும் பயம் இருக்கும்.
என்கிட்ட சீன போட்டியா? ஹீரோடா நீ?
அண்ணே இல்லைண்ணே, மனசு கேட்காம வந்துட்டேண்ணே, இனிமேல் வரமாட்டேன் அண்ணே.
மனசு கேட்க மாட்டியா? மனசு கேட்க மாட்டியா?
இல்லைண்ணே, சத்தியமா வரமாட்டேண்ணே.
அந்த பயம் இருக்குல்ல? எவ்வளவு திமிரு இருந்தா என்ன வந்து தடுப்ப? பொண்ணுங்க முன்னாடி ஹீரோயிசம் காட்டுவியா?
இல்லைண்ணே,
காட்டுவியாடா?
அவர் அடிக்காதீங்க.
ஹீரோயிசம் காட்டுவியா?
மன்னிச்சுக்க, இனிமேல் பண்ண மாட்டேண்ணே.
ஏய், இனிமே பண்ண முடியாதடா. ஒரு கை இருக்காதடா, கை இருக்காதடா.
ஐயோ அண்ணா
படிக்க வந்தா படிப்புல மட்டும் தான் கவனம் இருக்கணும். என்கிட்ட வச்சு சின்ன பண்ணாம போயிடுவேன்.
ஐயோ வேண்டாண்ணா, ப்ளீஸ் வேண்டாண்ணா, வேண்டாம்.
சாவடிச்சிருவோம் உன்னை. சாவுடா சாவுடா. ஏய், போடி. ஹீரோயிசம் காட்டுற, ஹீரோயிசம் என்கிட்ட வா,
வேண்டாண்ணா.
சாவடிச்சிருவேன். ஏய், எல்லாம் பாத்துக்கங்கடா.
அண்ணா அண்ணா வேண்டாண்ணா ப்ளீஸ்.
ஏய், வாடி. என்னடி சப்பாட்டு காலம் வந்தா துள்ளுற? இப்ப எவன்டி வந்து உன்னை காப்பாத்துவா?
அண்ணா வேண்டாண்ணா ப்ளீஸ்.
ஏய், எவன் வந்து காப்பாத்தான்னு பாக்குறேன். வாடி.